அருள் தரும் கோகிலாம்பிகை உடனம திருக்காமேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். விநாயகர் அகவல் பிறந்த கதை. சீதக்கலப செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பும் என்று ஔவையார் பாடிய விநாயகர் அகவலில் சில வார்த்தைகள் நமக்கு புரியாது. ஆனால் விநாயகருக்கு மிகவும் பிடித்த பாடல் இது. விநாயகர் ஔவையார் முன் நேரில் தோன்றி அவர்களை பாடும்படி சொல்லி தலையாட்டி கேட்ட பாடல் இது. திருமாகோதை என்னும் சேரமான் பெருமா மன்னர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நெருங்கிய நண்பர். ஒரு நாள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இல்லறம் எடுத்து கைலாயம் செல்ல எண்ணி சிவபெருமானை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தார். சிவன் அவரை கைலாயத்திற்கு செல்ல ஐராவதம் என்னும் தேவலோகி யானையும் தேவர்களையும் அனுப்பினார். சுந்தரன் யானை மீது கிளம்பிவிட்டார். அப்போது வெளியில் சென்றிருந்த சேரமான் பெருமாள் வானத்தில் இந்த அதிசயத்தை பார்த்தார். அவருக்கு சுந்தரரை பிரிய மனமில்லை. எனவே தன் குதிரை ஏறி அவர் அதன் காதில் சிவாய நம என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதினார். உடனே குதிரையும் கைலாயத்தை நோக்கி பறந்தது. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கோகில அம்பிகையுடன் நம திருக்காமேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். விநாயகர் அகவல். சீதக்கலப செந்தா மறைப்போம் பாத சிலம்பும் பலவிசை பாட பொன்னர ஞானமும் போங்குயிலாடையும் வண்ணமெருங்கில் அழிந்தழகெரிப்ப பேழை வயலும் பெரும்பாக கோடும் பேழமுகமும் விலங்கு ஜங்கோரமும் அந்தி கரமும் மஞ்சு ஜபாச்சமும் நெஞ்சு குடிகொண்ட நீலமேனியும் நான்கு வாயும் நாலிரு புதமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இரண்டு பன்மோடையும் இரண்டு முப்பது நாள் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிய முப்பல நுகரும் மூஷிக வாகன் இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தாளெருந்தருளி மாயா பிறவி மயக்கமளித்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவ வருந்தனை வந்தன் நுழந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திருமிகு பொருளென பாடா அவகதாம் மகிந்தன கருளி கொடாயுகத்தாற் கொடுவினை களைந்தே வட்டா உபதேசம் புகட்டியின் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் பாயம் இன்பொரு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினதன்னை அறத்திரு கடித்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மனமொரு மூன்றின் மயக்கமளித்து ஒன்பது வாயில் ஒருவன் விளத்தான் ஐம்புலக்கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச்ச நிலையம் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தி இடைவெங்கால எண்ணெடு தெரிவித்து களைய சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தை முட்டிய தூள் நான்றொரு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய சபையில் விண்டரு மந்திரம் வெளிப்பட முளைத்து மூலாதாரத்தை முண்டரு கருணை காலால் ஏற்பும் கருத்தினை அறிவித்த முதல் நிலையம் ஆதித்தினக்கம் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையம் உடல் சக்கரத்தின் அறுபையும் காட்டி சண்முக தூளம் சகமுக சூக்கம் மென்முகமாக இனிதன கருளி ஒரு எட்டு காலம் புலப்பட எனக்கு தெரியெட்டு நிலையில் தரிசனப்படுத்தி கரத்தினில் கபால வாயில் காட்டி இறுதி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கு மனமும் எல்லாமலம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து எல்வெளி என்றுக்கு ஒன்றிடம் என்ன அல்லரும் ஆனந்தத்தை அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் கலங்கி அல்வழி காட்டி சத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணிவேற் கணுவார் அப்பால கப்பால கடுமுற்றி நின்ற கரும்பொலை காட்டி வேடம் நீரம் விலங்கு நிறுத்தி கூர்மை தண்ட குளத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அருள்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நெல்லழிவித்து தத்துவ நிலையில் தந்தனையாண்ட வித்தக விநாயகா விழைக்கடல் சரணே சரணே. திருச்சிற்றம்பலம்.